VinuWin Videos பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு பிரபலங்களை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய பிரபலம் யார் அப்படின்னா தேவர் கொண்ட ராஜு. யார் இந்த ராஜு? இவர் வந்து பன்முகம் கொண்ட சிந்தனையாளர். பலவிதமான நற்செயல்களை தொடர்ந்து கோவிட் ஆரம்பித்த காலகட்டங்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர்றாரு. ஒரு என்ஜிஓ ஆர்கனைசேஷன் மட்டும் இல்லாமல் தெலுங்கு மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒரு பாலமாக இவர் நடத்துகிற பல நிகழ்ச்சிகள் வந்து நிறையா பாராட்டப்படுகிறது, பேசப்படுகிறது. Welcome to the show.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ராஜு சார்?
ஃபைன், நல்லா இருக்கேன்.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா நிறைய முக்கியமான தருணங்கள்ல நீங்க தொடர்ந்து ஏதோ ஒரு விஷயங்களுக்காக, நல்ல விஷயங்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
Thank you, thank you.
So இந்த தேவர் கொண்ட ராஜு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு இன்னும் மக்களுக்கு தெளிவா சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலி நான் by birth Chennai, by birth Chennai. எங்கள் அப்பாவும் பை பர்த்து சென்னை. ஸோ எங்கள் ஒரு 3 ஜெனரேஷனில் சென்னையில் செட்டில் ஆகிருக்கோம். அப்பா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் சப்ளை அந்த லைனில் இருந்திருக்காரு. ஸோ நான் கூட கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு வேளச்சேரியில் கிராண்ட் மால் தியேட்டர்லாம் நான் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது, மெட்டீரியல் சப்ளை பண்ணது. ஸோ இப்படியே போயின்னு இருக்கும்போது அதிமுகவில் அப்பாவுக்கும் கொஞ்சம் பொலிட்டிக்கல் டச் இருக்குது. அதனால் நான் கூட கொஞ்சம் ஏடிஎம்கேல எம்ஜிஆர் இளைஞரணி ஒரு மாவட்ட தலைவராக தென் சென்னை தெற்கு மாவட்டத்தில் இருந்திருந்தேன். அப்புறம் அப்படியே போய்க்கின்னு இருக்கும்போது என்னோடய ட்ராவலில் அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் 2015இல் அவங்க மறந்தாங்க. ஸோ அதுலேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு யோசனை இருந்தது. பொலிட்டிக்கலாக நிறைய கன்ஃபியூஷன். ஸோ அப்படி இருக்கும்போது 2018இல் சரி ஒரு தமிழ்நாடு முழுவதுமே 8 கோடி மக்களில் கிட்டத்தட்ட 3 கோடி பேர் வந்து தமிழ் மக்களே இருக்காங்க. ஸோ அதில் சில பேருக்கு தமிழ் தான் தெரியும், தமிழ் தான் எழுத படிக்க தெரியும், தெலுங்கு தாய்மொழியாக கொண்டு இருப்பாங்க, ஆனால் தெலுங்கு வராது. இந்த மாதிரியெல்லாம் கோயம்புத்தூர், மதுரை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்புறம் நிறைய இடத்துல தமிழ்நாடு முழுவதுமே மொத்தத்தை ஈவன் பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கி தமிழ்நாடு முதல்வர் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் கூட தெலுங்கு தான். ஸோ 1953இல் பிரிஞ்சுது தனி மாநிலமாக ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு. அதனால கொஞ்சம் ஸ்டேட்டாக பிரிஞ்சோம் ஒழிய அதுக்கு முன்னாடி எல்லாமே ஆந்திரா, தெலங்கானா, தமிழ்நாடு ஒன்றா தான் இருந்தது. ஸ்ரீ பொட்டு ஸ்ரீராமுலு அவர்கள் வந்து அன்றைக்கி அந்த மொழி சார்ந்து அதை ஒரு ஸ்டேட்டாக வேணும்னு சொல்லி அவர் போராட்டம் பண்ணி உண்ணாவிரதம் இருந்து அவர் மறந்து சாதிச்சு கொடுத்துருக்காரு. ஓகே, ஸோ அதனால் எப்போவுமே ஒரு நகையும் சதையுமாக ஒரு அண்ணன் தம்பி மாதிரி எப்போவுமே தமிழும் தெலுங்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். ஸோ அதனால் நான் யோசித்தேன், ஆந்திராவிலையும் 9 லட்சம் பேர் தமிழ் மக்கள் இருக்காங்க, விஜயவாடா ஆந்திர பிரதேஷ்லேயும் 1 லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் 3 கோடி பேர் தெலுங்கு மக்கள் இருக்காங்க. 3 ஸ்டேட்டுக்கும் சேர்ந்து ஒரு அமைப்பு வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லி தமிழ்நாடு தெலுங்கு பீப்புள்ஸ் சொசைட்டின்னு ஒரு அமைப்பு வச்சேன். வச்சும்போது
நீங்க தெலுங்கு தமிழ் ரெண்டுமே பேசுவீங்களா?
கண்டிப்பாக.
ரெண்டுமே எழுத தெரியுமா?
பை பர்த்து தமிழ்நாடு ஆகும்போது எதுக்கு வராது? தமிழும் எழுத வரும், படிக்க வரும். தெலுங்கும் டி நகரில் கேசரி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன், தெலுங்கும் எழுத படிக்க வரும்.
ஹிந்தி கூட எழுத படிக்க வரும். ஸோ அதனால மாஸ்டராக இருக்கேன்.
ஸோ 3 லாங்குவேஜில் மாஸ்டராக இருக்கீங்க. ஸோ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சிஎம் சாரும் தெலுங்கு தான் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவர் தெலுங்கு பேசி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இல்லை அவர் யார்கிட்டலாம் தெலுங்குல பேசுவார்?
ஆக்சுவலி அவருக்கு நெருக்கமாக இருக்கவங்கெல்லாம் சிஎம் ஸ்டாலின் சாருக்கும், கருணாநிதி அவங்க அப்பா கருணாநிதி சாருக்கும் எல்லாருக்குமே அவங்க நெருக்கமாக அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க வீட்டிலலாம் சிலதெல்லாம் தெலுங்கில் தான் பேசிப்பாங்க.
ம்.
அவங்க பூர்வீகம் பிரகாசம் ஜில்லா மாவட்டம், பிரகாசம் ஆந்திராவில் பிரகாசம் மாவட்டத்தில் ஒங்கோலு கிட்ட அவங்க பூர்வீகம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போது அந்த டயத்தில் கருணாநிதி சார் கூட பல பல மேடைகளை கூட நாங்கள் தெலுங்கு சமுதாயத்துக்கு சார்ந்தவங்க தான் சொல்லி கூட அவர் சொல்கிறதா எங்கள் தெரிஞ்ச நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதுக்கு வீடியோ ஆதாரங்கள் இருக்கா உண்மையிலே? இந்த இந்த
கூகுளில் பார்த்தீங்கன்னா வந்துருமே, வீடியோ ஆதாரம் இல்லை.
சரி.
யார் வேணாலும் கூகுளில் போய் what is the CM mother tongue, Karunanidhi சாரோட மதர் டங், ஸ்டாலின் சாரோட மதர் டங்குன்னு போட்டாலே தெலுங்குன்னு ஈஸியாக வந்துட்டு போகுது. ஸோ அது யார் கேட்டாலும் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை தான். பட் சில பேர் வந்து இப்போ விஜயகாந்த் சார் கூட தெலுங்கு தான், விஷால் நடிகர் விஷாலும் தெலுங்கு தான், ஈவன் விஜய் சேதுபதி கூட தெலுங்குன்னு க்ளீனாக இருக்குது. அவரும் தெலுங்கு நல்லா பேசுவார். ஒரு இடத்துல அவர் கூட சொல்லியிருக்காரு, நான் தமிழன்னு தான் சொல்லி சுற்றுவாங்களே, தெலுங்கு சொல்கிறதுக்கு எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால எனக்கு சொல்ல பிடிக்கலான்ற மாதிரி அவரும் விஜய் சேதுபதியும் சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி வைகோ சாரும் பொலிட்டிக்கலாக இருக்கார். ஸோ இங்கே தெலுங்கு தமிழ்ன்றது அண்ணன் தம்பி மாதிரி அது கொண்டு போயின்னு இருக்காங்க. எல்லாருமே அதில் ஸ்ட்ராங்காக இருக்கும். பிறந்த மண், தாய்மொழி, இங்கே இருக்கிற 3 கோடி பேர் அதான் எடுக்கிறாங்க.
ஸோ
என்றைக்குமே தமிழ் பிரித்து நாங்கள் பார்த்ததே இல்லை.
நீங்க சொல்லும்போது பியூட்டிஃபுல்லா ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, அண்ணன் தம்பி மாதிரி அப்படின்னு சொன்னீங்க. இப்படி அண்ணன் தம்பி அப்படின்னு வந்துட்டாலே 2 விஷயம் இருக்கு. ஒன்று ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. அண்ணன் தம்பி அடிச்சுக்குவாங்க, புடிச்சுக்குவாங்க, மறுபடியும் எப்போ ஒன்று சேருவாங்க, எதுக்காக அடிச்சுக்கிறாங்க, எதுக்காக புடிச்சுக்கிறாங்கிற அந்த விஷயத்த ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கோம் இல்லையா? தெலுங்கு தேசத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள்ல இப்போ முக்கியமான ஒரு ரீசெண்டா பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, திருவண்ணாமலை. திருவண்ணாமலை வந்து அருணாச்சலம் அப்படின்னு தான் சொல்லணும். திருவண்ணாமலைன்னு என்னதான் தமிழ் மக்கள் நம்ம கொண்டாடிட்டு இருந்தாலும், பூர்வீகமா இத்தனை விஷயங்கள் பேசிட்டு இருந்தா கூட, ரீசெண்டா இது வந்து தெலுங்கு தேசத்துடைய இன்னொரு மாநிலமாவே இது மாறுது அப்படின்னு சீமான் பயங்கரமா வெகுண்டெழுந்து கொந்தளிச்சு பேசுறாரு. What is your stand on this?
Sir, இப்போது சில வார்த்தைகள் வந்து தெலுங்கில் ஈஸியாக வரும்.
ம்.
அவங்களுக்கு வந்து அருணாச்சலேஸ்வரர் அப்படி அருணாச்சலம் தான் கூப்பிடுவாங்க.
ம்.
ஸோ அருணாச்சலம்ன்றது தான் அவங்களுக்கு ஆந்திரா தெலங்கானா 2 பேர் பக்தர்களுக்கும், ஈஸ்வரனோட பக்தர்களுக்கும் எல்லாருக்குமே அருணாச்சலம் அப்படின்னோன்னா ஒரு எனர்ஜி நம்பர் 1. இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அருணாச்சலம் சொன்னால் சில பேருக்கு தெரியாது. அருணாச்சலம்ன்றது என்னன்னு கேட்பாங்க. இங்கே திருவண்ணாமலை சொன்னால் தான் இங்கே இருக்கிறவங்க தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரபலமான நடிகர்கள் சில பேர், வெங்கடேஷ் இருக்கார் நடிகர், அவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த சார் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு மனசாந்தியாக இருக்கணும், ஒரு டென்ஷனில் இருக்கேன்னா நான் திருவண்ணாமலை போய் ஒரு கிரி பிரதட்சணை பண்ணிவிடுவேன், எனக்கு எல்லாம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
சொல்ல உடனே அங்கே இருக்கிற அவர் ஃபேன்ஸும் சரி, கடவுள் மேலே பக்தி இருக்கிறவங்க சரி, அதை பார்த்த உடனே அப்படியே அருணாச்சலம் போனால் ஒரு விமுக்தி கிடைக்கும், ஒரு பக்தியை நோக்கி தான் திருவண்ணாமலை நோக்கி, அருணாச்சலம் நோக்கி வராங்க.
இதுல மொழியெல்லாம் இங்க பேசப்படாது, பக்தி தான்.
பக்தி தான்.
ம்.
இப்போது ஆல் ஓவர் இந்தியாவில் பக்தி தான். இப்போது கடவுள் வந்து இந்த மொழிக்கு சார்ந்தவன் தான் நான் தமிழுக்கு சார்ந்தவன், நான் தெலுங்கு சார்ந்தவன், நான் கன்னடா, மலையாளம், ஹிந்தின்னு சொல்லுவாரா?
ம்.
கடவுள் சொல்லலை. காட் ஃபார் ஆல். யார் எந்த ஜாதிக்காரனோ எந்த மொழிக்காரனோ வாங்க. இன்னும் நம்மளுக்கு மனசுக்குள்ளே கடவுள்கிட்ட போனால் ஏதோ நல்லது நடக்குமோ, நான் ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கேன், நான் ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறேன், நான் கல்யாணம் பண்ண போகிறேன், சரி ஒரு கடவுள் அவருக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட போகிறது அவங்களுக்கு பிடிக்கும். போய் ஈஸ்வரன் கிட்ட போகலாம், பெருமாள் கிட்ட போகலாம் அப்படின்னு போவாங்க.
முதல்ல கடவுள்கிட்ட போய் என்னத்த மொழி, மனசோட பேசணும், அவ்வளவுதான்.
அதுதான் என்னோடய கான்செப்ட். அதுதான் மொழி, இந்த மொழி தான் வரணும்னு எங்கேயும் இல்லை.
ஆமா.
இப்போ திருப்பதி தேவஸ்தானம் இருக்குது, திருமலை திருப்பதி தேவஸ்தானம். பெருமாளை பார்க்குறதுக்கு அங்கே போய் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா 100ல் 60% தமிழ்நாட்டுக்கு சார்ந்த பக்தர்கள் தான் இருப்பாங்க. பெருமாள் லைனில் க்யூவில் பாருங்கள், 300 ரூபாய் க்யூவில் போங்க, ஸ்பெஷல் தரிசனம் போங்க, எங்கே போனாலும் தமிழ் தான், தமிழ் வார்த்தைகள் தான் கேட்கும். அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டில் அங்கே இருக்கிற கோயில் நிர்வாகத்தில் எங்கே போனாலும் தமிழ் வேர்ட்ஸ். இங்கே எச்ச துப்பாதீர்கள், இங்கே பார்க்கிங் பண்ணாதீங்க, இங்கே உட்காராதீங்க, இங்கே பிரசாதம் கொடுக்கப்படும், இங்கே தண்ணீர் கொடுக்கப்படும், தமிழே இருக்குமே. ஸோ சில பேர் வந்து அந்த பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கோசம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அதெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கடவுள்கிட்ட எல்லாருமே பக்தியாக தான் போவாங்க இல்லையா, பாலிடிக்ஸாக போக மாட்டாங்க.
ஸோ நீங்க சொன்னது ரொம்ப தெளிவான ஒரு பதில். இதுல இருந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க இந்த கோவிட் சமயத்துல பயங்கரமா ட்ரெண்டிங்கா இருந்தீங்க. தேவர்கொண்ட ராஜு யாருங்கிறத மக்களுக்கு புரியிற மாதிரி ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. உங்களோட வீடியோஸே நாங்களே நிறைய வீடியோஸ் ஷேர் பண்ணிருக்கோம் வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல.
ஆமாம், 270 வீடியோஸ் கிட்டே இருக்குது. சரி சரி.
ஆமா.
அந்த டயத்தில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணணுமே. போவோம், ஆட்டோ டிரைவர்ஸ் இருப்பாங்க, வாட்ச்மேன்ஸ் இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் அன்றாடு வேலை செய்து சம்பளம் வாங்குறவங்க இருப்பான்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு யோசனை வந்து நான் என்ன பண்ணுறேன், அபிராமபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ அசிஸ்டன்ட் கமிஷனர் இருக்க கண்ணன் சார், அவர்கிட்ட இன்ஸ்பெக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி அரிசி பருப்பெல்லாம் ஸ்லம் ஏரியாஸ் இருக்குது, அதை கொடுக்கலான்னு இருக்கேன், உங்கள் லிமிட்டு கொஞ்சம் நீங்கள் பர்மிஷன் கொடுத்து சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் நான் சைலண்ட்டாக மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு என்னோடய டீமோட என்ஜிஓ ஒரு சார்ட்டியாக பண்ணிடுறேன் சார், ஒரு ஹெல்ப் கேட்டேன்.
ம். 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 ம்.
சார் கூட சார் ஓகே பண்ணுங்க, நான் வரேன், நல்ல விஷயம் தானே அப்படின்னு சார் வந்தார்.
ம். ம்.
வந்ததுக்கப்புறம் சார் வந்து அந்த நல்ல திட்டம் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு, சார் உங்கள் என்ஜிஓ நினைக்கிறேன், எங்களை ஆர்ம்டு போலீஸ், ஏஆர் போலீஸ் சொல்லுவாங்க, நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க சார், அவங்களுக்கெல்லாம் ஹோட்டலெல்லாம் எதுவும் இல்லை, உங்களால் முடிஞ்சால் சாப்பாடு எதனா கொடுக்க முடிஞ்சால் டெய்லி ஒரு பேக்கெட் சாப்பாடு ஒரு ஆளுக்கு ஒரு பாக்கெட் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டார்.
ம். ம். ம்.
சார் அதுக்கு என்ன சார் சாப்பாடு போடுறது ஒரு புண்ணியம் தானே, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சாருக்கும் ப்ராமிஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன்.
ம். ம்.
அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து மயிலாப்பூர் தாசில்தார் ஆஃபீஸ்க்குள்ளே இருந்தது.
ஓகே.
டெய்லி என்னோடய சாப்பாடு எடுத்து போய் கொடுக்கும்போது அங்கே இருக்கிற தாசில்தார் தாமோதரன் சார் அவர் பார்த்தார்.
ஓகே.
அவர் பார்த்து, சார் எங்களுக்கும் ஒரு 50 கிடைக்குமா சார்? ஓகே கிடைக்கிறேன்.
அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ஜெயின்ஸ், நான் ஒரு நாளைக்கு அப்போதுலேருந்து ஆரம்பித்து ஒரு நாளைக்கு 1500லேருந்து 2000 பேக்கெட்ஸ் நான் தயார் பண்ணுவேன்.
கிரேட்.
ஆனால் இங்கே கொடுக்குறது குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகிக்கினே இருக்கும்.
ம்.
அப்போது என்னோடய ஜெயினில் ராகேஷ்னு சொல்லி ஜெயின் கம்யூனிட்டியில் அவர் சப்போர்ட்டு, அப்போ விவேக்ன்ட்டு டி நகர் ஜெயின் டெம்பிள் இருப்ப விவேக் சார் அவர் சப்போர்ட்டு, உத்தம் சந்த் கோட்டின்னு சொல்லி ஒரு டி நகர் அந்த ஜெயின், எல்லாரும் சப்போர்ட் எடுத்துக்கின்னு ப்ரொவிஷன்ஸு சாப்பாடு அது ஆட்டோமேட்டிக்காக இவங்க எனக்கு ஹெல்ப் கேட்க நானும் சப்போர்ட் பண்ணேன்.
ம். ம். ஸோ இவங்க எல்லாருமே தானா சேர்ந்த கூட்டம். ஆ.
எனக்கு வால்யூம் பார்த்தா இவங்க வாட்ஸ்அப்பில் போடுவேன் இல்லைங்களா, இதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் என் லைனுக்கு வருவாங்க.
ம்.
சார் முடிஞ்சால் கொடுங்க கொடுங்கன்னு அது பெரிய குவான்டிட்டி ஆகிடுது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இந்த என்னோட என்ஜிஓவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த பெட்ரோல் கிட்ரோல் இதுவே எனக்கு ஒரு 30-40,000 ரூபாய் செலவாயிடும்.
சூப்பர். உண்மையிலே இந்த உதவி செய்யணுங்கிற எண்ணத்தை வந்து மத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி ஒன்னோட ஒன்னா இணைச்சது வந்து பெரிய Connectivity தான்.
இப்படியெல்லாம் பண்ணிடணும். Thank you thank you. இன்னொரு விஷயம், நான் முக்கியமான விஷயம், எனக்கு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற விஷயம், இங்கே இருக்கிற ஒரிசாலேருந்து வந்து ஒர்க் பண்ணி இங்கே ஸ்டக்காக இருப்பாங்க. இவங்கெல்லாம் ட்ரிபிள் கைனில் ரூம் எடுத்து தங்கின்னு இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க வந்து எல்லாம் ஒரிசா கவர்மெண்ட்டுக்கு, சார் எங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறது இல்லை, ரொம்ப இந்த கவர்மெண்ட்டில் மாட்டிக்கணும், எங்கள் சாப்பாடே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு அவங்க மெயில் வைக்கிறாங்க.
ம். ம். ஆ.
யாருக்கு? ஒரிசா கவர்மெண்ட்டுக்கு.
ஓகே.
ஒரிசா சிஎம் வரைக்கும் போகுது, அங்கேருந்து திருப்பி நம்ம சிஎம் வரைக்கும் வருது.
ஆ.
இந்த மாதிரி இங்கே மக்களை காப்பாற்றுங்க, கோவிட்டில் சாப்பாடு கூட கிடைக்கலன்னு.
ஆ.
உடனே அந்த ட்ரிபிள் கைன் வந்து மயிலாப்பூர் தாலுக்கா ஆஃபீஸு, அவங்க அங்கே இருக்கிற சென்னை கலெக்டர் என்ன பண்ணுறாங்க, மயிலாப்பூர் தாசில்தார் ஆஃபீஸு தாமோதரனுக்கு மெசேஜ் வைக்கிறாங்க.
ம்.
சார் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கிடைக்கிறது கஷ்டமாகும்ல, கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு இமிடியேட்டாக ஆக்ஷன் எடுத்து அந்த ஃபோட்டோ எங்களுக்கு வச்சா தான் நாங்கள் சிஎம் டு சிஎம் அனுப்பணுன்ற அளவுக்கு ரேஞ்சுக்கு போயிடுச்சு.
ம். ம். ஓகே.
உடனே அவர் கிச்சன் எங்கேயும் இல்லை, ஹோட்டல்ஸும் எங்கேயும் இல்லை.
ஓகே.
உடனே நான் ரெகுலராக அங்கே தாசில்தார் ஆஃபீஸ் சாப்பாடு கொடுத்தோன்னா என்ன கேட்டார், சார் எத்தனை சாப்பாடு சார்?
ம்.
இமிடியேட்டாக ஒரு 50 பேர் இருக்காங்க சார், அவங்களுக்கு 50 கொடுத்துருங்க, அங்கிருந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சிங்கன்னா அது உடனே கவர்மெண்ட் டு கவர்மெண்ட்டு போகணும் போது இமிடியேட்டாக நான் வந்து சும்மாவே ஹெல்ப் பண்ணுறது, இது இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணதாலும் சரி, உடனே எடுத்துகிட்டு போய் சாப்பாடெல்லாம் கொடுத்து அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு கலெக்டர் லெவலில் கவர்மெண்ட் லெவலில் என்னோடய சர்வீஸ் போயிருக்கு.
ம். ம். சூப்பர்.
அதை நினச்சி பார்த்தா எனக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருந்தது.
சூப்பர்.
ஸோ கடவுள் கொடுத்த ஒரு வாழ்க்கைக்கு நல்ல மீனிங் அது.
இந்த தருணத்துல ஒரு பக்கம் கோவிட், எல்லா மக்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்க உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க. இதுல வந்து இந்த ஃபண்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, எங்க இருந்து பணம் வருதுன்னு நிறைய பேர் கொடுத்தாலும் கூட உங்களுக்கு நேச்சுரலாவே உங்க பணத்தை செலவு பண்றதுக்கும் நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியும் வந்துகிட்டே இருக்குல்ல. இவர் வேற எங்கேயோ வாங்குறாரா, வேற ஏதோ பினாமி பண்றா, இப்படிலாம் சில பேர் பேசும்போது உங்களுக்கு மனசு ஹர்ட்டிங்கா இருந்ததா, உண்டிங்கா இருந்ததா, எப்படி சமாளிச்சீங்க?
நான் பேசுகிறவங்க பேசின்னு தான் இருப்பாங்க சார்.
ம்.
இப்போது நான் 2007லேயே, அப்போ என்னோடய வயசு 24, 24 இயர்ஸ்லேயே நான் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மணல், பிரிக்ஸு, ப்ளூ மெட்டலு இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
ஸோ அப்போ என்னோடய ஐடியெல்லாம் இருக்குது.
ம்.
24 வயசுலேயே 1.5 கோடி 2 கோடி இண்டிவிஜுவலாக சம்பாதிச்சவன்.
ம்.
அப்போது இந்த ரியல் எஸ்டேட்டாவோ கன்ஸ்ட்ரக்ஷனாவோ ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன்.
சம்பாதிக்கிறதுக்கு பல விதமான மல்டி டாஸ்க் நம்மக்கிட்ட இருக்குது.
மல்டி டாஸ்கிங் பண்ணி. ஆ.
இன்கம்க்கு சோர்ஸ் இல்லை. ரெண்டாவது இந்த சர்வீஸ் பார்த்து சில பேர் என்னோடய குரூப்பில் 12,000 ஃபேமிலிஸ் இருக்குது என்னோடய குரூப்பில்.
ம்.
அதை பார்த்து சில பேர் வந்து சார் நான் அரிசி கொடுக்குறேன், நான் பருப்பு கொடுக்குறேன், நான் வந்து 10,000 ரூபா கொடுக்குறேன். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, யூகே இங்கேருந்து கூட எனக்கு ஃபோன் பண்ணி சார் நாங்கள் பண்ணாதது நீங்கள் பண்ண உங்களால் நாங்கள் பண்ணிக்கிறோம் திருப்தி போடுறோம், அந்த மாதிரி கொடுத்தவங்க இருக்காங்க.
ம். ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுது.
ஸோ இது ஒரு 30%னா 70% என்னோடய ஓன் பிஸ்னஸ், என்னோடய ஓன் என்னோடய ப்ராப்பர்ட்டியெல்லாம் விற்று கூட நான் வந்து செலவு பண்ணியிருக்கேன்.
இதுக்கு உங்க மனைவி மக்கள்லாம் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
எல்லாம் என் ஒய்ஃபு ஃபஸ்ட்டு வீடை பாரு ஊரு பாருன்னு சொல்கிறது காமன்.
ஆ.
அதனால் வீடை ஃபஸ்ட்டு பார்த்துருவேன்.
ஆ.
ஸோ அதனால் அவங்க ஹாப்பி.
ம்.
ஊரை பார்க்குறதுல அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களும் ஃபோன் கால்ஸ் எடுத்து என் பொண்ணு ஆக்சுவலி என் பொண்ணுக்கு அப்போது கோவிட் டயத்தில் சி ஸ்டடிங் 7th 8th அந்த டயத்தில் கூட அந்த அம்மா கூட எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
எப்படின்னா யாருன்னா டெத்தாக இருக்கும், ஊருக்கு போகணும், இ பாஸ் வேணும், எப்படி அப்ளை பண்ணணும் இதெல்லாம் தெரியாது.
ஓகே.
அவங்கெல்லாம் கொடுப்பாங்க. பாப்பாவுக்கு சொல்லுவேன் இந்த மாதிரி பண்ணுமா, அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்தா அந்த எமர்ஜென்சியை நம்ம ரிப்பன் பில்டிங்கில் சொன்னால் நமக்கு அப்ரூவ் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லி அதெல்லாம் அவங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ம். ம்.
வீட்டில் எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஸோ நீங்க மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து
ஆமாம், என்னோட சக்ஸஸ்க்கு வீடு கூட ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது. என் தம்பி கூட எனக்கு சப்போர்ட்டாக இருந்தார், ஈஸ்வரன்.
சூப்பரா சார். அவர் பேரு சொல்லுங்க. ஈஸ்வர். ஓகே.
அவர் கூட இந்த எஃபெக்டில் கோவிடில் கொஞ்சம் எஃபெக்ட் ஆகி அப்படியே கொஞ்சம் அவர் சிவிர இறந்துட்டார் 2023 நவம்பரில்.
ஓகே.
சரி, இது சிலதெல்லாம் வந்து இயற்கையை வந்து மீறி நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால்
அவரோட நினைவுகளும் அவர் செய்த உதவிகளும் என்னைக்கு காலத்துக்கும் நிற்கும்.
கண்டிப்பாக எல்லா வீடியோஸ்லேயும் சேவை செய்யும்போது அவர் கூடவே இருப்பார்.
ஆமா.
ஸோ அவர் கூட இந்த நேரத்தில் நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் சார். அந்த வீடியோ எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. என்னன்னா, பிக் பாஸ் தற்செயலாக நாங்கள் வந்து விஜய் டிவியில் சேனல் மாற்றிக்கிட்டு வரோம். அந்த சமயத்தில் பார்த்தா கூல் சுரேஷ் கமல் சார் கூட ஸ்டேஜில் பேசுறாரு. ஃப்ரெண்டு, வெல்விஷர், நலம் விரும்பின்னு எல்லாமே கீழே பார்த்தா நீங்கள் உட்காந்துருந்தீங்க. கூல் சுரேஷுக்கும் உங்களுக்கு நட்பு என்ன?
ஆமாம் ஆமாம்.
கமல் சார் உங்ககிட்ட பேசும்போது அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது?
இந்த பிக் பாஸ்க்கு போகும்போது அவர் வந்துருங்க இந்த மாதிரி பூந்தமல்லி தாண்டி ஒரு இடம் லொக்கேஷன் அனுப்புகிறான்னு சொன்னோன்னா, நானும் பிக் பாஸ்ன்றது எனக்கு தெரியாது, நார்மலாக போயிட்டேன். போனதுக்கப்புறம் தான் அங்கே சுச்சுவேஷன் பார்த்தா பிக் பாஸ் இவர் உள்ள ஆல்ரெடி ஃபோனெல்லாம் அவர் கலெக்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. எங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு ரூம் கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் அவரோட சுச்சுவேஷன் வரும்போது உட்கார வைக்கும்போது அப்போ கமல் சார் வந்திருந்தார், இவர் வந்திருந்தார். அப்போ அவர் எதிரில் சொல்கிறார் இவர் கூல் சுரேஷ் கமல் சார்கிட்ட, ராஜு கூட தெரியாது நான் பிக் பாஸில் தான் வரேன்னு சொல்லி அப்படின்னு சார் கூட பார்த்தேன். அதுக்கப்புறம் இருந்தார், நல்லா தான் கண்டினியூ பண்ணார். அப்புறம் அவருக்கு தேவைப்படுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து என்ன பிக் பாஸ்லேருந்து எனக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. நானும் அதை ரெடி பண்ணி கொடுப்பேன். எவ்ரி சாட்டர்டே சண்டே அந்த ஷோ நடக்கும். ஸோ அது மாதிரி அது ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருப்பார்.
ஸோ கமல் சார் உங்க பேரை சொல்லும்போது உங்க எப்படி இருந்தது? சந்தோஷமா இருந்ததா ராஜு அப்படின்னு சொல்லும் போது?
அதான் சார், இப்போது நம்ம ஒரு அசோசியேஷன் வச்சு ஆக்சுவலி அதிமுகலாம் இருந்திருக்கேன்.
ஆ.
அப்பயே ஜெயலலிதா அம்மாவை பார்த்துருக்கேன், அவங்க கூட பேசியிருக்கேன். ரெண்டாவது எம்எல்ஏ, எம்பி, இது மாதிரி நிறைய ஆக்டர்ஸு எல்லாருக்கிட்டையும் பேசுகிறது தான் பழகி போயிடும்.
ஆ.
ஸோ கமல் சாரையும் நான் பார்த்துருக்கேன். பொலிட்டிக்கலாக கூட தெரிஞ்சதுனால நமக்கு ரொம்ப ஓஹோ அப்படி நார்மல் பீப்புளுன்னா தோணும்.
ஆ.
நானே ஆல்ரெடி பொலிட்டிக்கல் எல்லாம் ஜெர்னி வருது.
நீங்க எல்லா செலிபிரிட்டிஸும் ஆல்ரெடி பேசுனனால உங்களுக்கு
அதனால் எனக்கு ஓஹோன்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. சரி ஓகே, அது ஒரு நம்ம நண்பர் உள்ளே போகிறாரு பிக் பாஸ்க்குள்ளே, அந்த ஒரு ஹாப்பி.
அந்த ஹாப்பி. ஸோ உங்களை வந்து இந்த குங்கும போட்டு கவுண்டர் மாதிரி நீங்க ஒரு பச்சை போட்டு ராஜு அப்படிங்கிற மாதிரி யார் இந்த ராஜு பாயின்னு இந்த கேள்வி ஹேஷ்டேக்ல போட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்
என்ன இந்த பச்சை போட்டுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
சார், சமீபமாக நம்ம Andhra Pradesh deputy CM Pawan Kalyan sir வந்து நம்ம வராகி மாதா மாலை போட்டிருந்தார்.
ஆ.
ஐயப்ப மாலை போடுற மாதிரி சிவன் மாலை போட்டிருந்தார், வராகி மாதா மாலை போட்டிருந்தார்.
ம்.
அப்போ அந்த கடவுளை பற்றி அப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது.
ம்.
சார், நானும் ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிருந்தேன். வராகி மாதா டெம்பிள் போகும்போது உண்மையிலேயே பவர்ஃபுல்லாக இருந்தது.
ம்.
எனக்கு ஒரு 2-3 பேமெண்ட்டை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கின்னு இருந்தாங்க.
ஆ.
அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தால் 3 நாளில் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாங்க.
பரவாயில்லையே.
அப்போ அந்த கடவுள்கிட்ட ஏதோ ஒரு அதனால் நானும் வந்து பொட்டு வச்சு இன்டர்வியூ வந்திருக்கேன்.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாம் வராகி மாதா. ஆ.
இது கூட நாலு பேருக்கு தெரிஞ்சு பிரயோஜனமாக இருக்குன்ட்டு தான் அந்த கடவுளை வேண்டி. கடவுள்ன்றதே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு அவர் சப்போர்ட் இருக்கிறது தான்.
ஆ. கரெக்ட்.
கடவுள் வீட்டில் படுத்துன்னு இருந்தால் எதுவும் நடக்காது.
ஆமா.
கடவுள் இருக்காரு, பார்த்து பாரு, நம்மளை வளர்த்து விடுவாருன்னா முடியாது. நம்ம செய்யறது நம்ம செய்யும், அவரோட சப்போர்ட் அவ்வளோதான்.
ட்ரூ. 100% நம்மளோட உழைப்பை தொடர்ந்து கன்சிஸ்டண்டா பண்ணும்போது கடவுளோட சப்போர்ட் ஆட்டோமேட்டிக்கா அமையும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கஸ்தூரி அவர்கள் அவங்க வந்து இந்த பிரச்சனையில பயங்கரமா இஷ்யூல மாட்டினாங்க.
ஆமாம்
தெலுங்கு, கன்னடங்க அந்த மொழி வாரியான பிரச்சனை வரும்போது இங்க இருந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்குவாடு வந்து ஹைதராபாத் போய் அவரை அரெஸ்ட் பண்ணி இங்க சென்னை கூட்டிட்டு வராங்க.
ஆ
அந்த காட்சிகள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது யாரு கஸ்தூரிக்கு பின்னால இருந்து சப்போர்ட் பண்றான்னு பார்த்தா ஒரே ஒரு மனிதர் அங்கேயும் இங்கேயும் பரபரப்பா ஓடிட்டு இருந்தார். பார்த்தா அது நீங்க.
ஆமாம் சார்,
எப்படி அந்த கஸ்தூரி அவங்க கூட ஏற்பட்ட நட்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் சார். ஆக்சுவலி நான் தெலுங்கு தமிழ் ரெண்டுத்துக்குமே ஒர்க் பண்ணுறேன்.
ம்.
இதே தெலங்கானாவில் போய் தமிழ் மக்கள் எதனா சொன்னால் கூட நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ம்.
அங்கேயும் நான் வந்து சண்டை போட்டிருக்கேன்.
ம்.
இதே பீமவரத்தில் ஒரு தமிழ் பொண்ணை ஏமாற்றிருக்கான் 40 லட்ச ரூபாய்.
ம்.
அதுக்கும் நான் போய் அவங்களுக்கு வர மாதிரி அதுவும் ஆக்ஷன் எடுத்திருக்கேன்.
இது பிறந்த வீடு, அது புகுந்த வீடு, அந்த மாதிரி.
அந்த அவங்களுக்கு கஸ்தூரிக்கு நான் புகுந்து வீடுன்னு இருக்குது, எல்லாம் இங்கே தானே எல்லாமே.
ஆ. எல்லாமே இங்கதான்.
ஈவன் கஸ்தூரி மேடம் மேட்ரு என்ன ஆச்சுன்னா, அவங்க ஒரு மேடையில் பேசும்போது அவங்க ஒரு ஹிந்து தர்மம், ஹிந்து கலாச்சாரம் அப்படி கொண்டு இருந்தாங்க. அதுக்கு நோக்கி சில பேர் அது பேசுனதால அவங்கள ஃபோக்கஸ் பண்ணாமல் தெலுங்குன்னு ஃபோக்கஸ் பேசிட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க இருக்கிறது தெலங்கானா, மணிக்கொண்டால இருக்காங்க.
ம்.
அவங்க நடிக்கிறது குருஹலட்சுமின்னு ஒரு ஃபேமஸ் சீரியலில் அவங்க தான் மேஜர் ரோல், அது தெலுங்கு சீரியல்.
ஆமா, ஆமா. ஸோ
அவங்க கல்யாணம் பண்ணதும் ஒரு வைசியாசு சீராலா சார்ந்த ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது தெலுங்கு மக்கள் எப்படி அவங்க கொச்சப்படுத்துவாங்க? பண்ண மாட்டாங்க. ஏன்னா அன்னமையான்றது ஒரு ஃபேமஸான மூவிலேயே அவங்க ஒரு ஹீரோனி. எப்போ போனாலும் நான் அன்னமையா ஹீரோனி தான் சொல்லி அவங்கள பிரபலப்படுத்திப்பாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அது ஏதோ ஒரு ஃபோக்கஸ் பண்ணி பேசும்போது தெலுங்குன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. 300 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கிற தெலுங்கர்கள் எல்லாம் அந்தப்புறத்தில் மகாராணிகளுக்கு சேவை செய்ய தான் வந்தாங்க அப்படின்னு எல்லாரும் போயிட மாட்டாங்களா? ரெட்டி இருப்பாங்க, கம்மா நாயுடு இருப்பாங்க, பல்ஜ நாயுடு, எல்லாரும் அது சேவை செய்கிறதுன்னு ஒரு கம்யூனிட்டி இருப்பாங்க.
ம். ம். ஆமா.
அவங்கள நோக்கி தான் பேசுனாங்க. அவங்க தெலுங்குன்றதுனால தெலுங்குன்ட்டாங்க, அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணல.
ம்.
இதை வச்சு எல்லாருமே அவங்க மேலே கேஸு போடுறதுக்கு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணி இதெல்லாம் நடக்குது. எனக்கும் என்னோடய குரூப் சார்ந்தவங்க ஒரு 300 ஃபோன் கால்ஸ் எனக்கு வந்துருச்சு.
Okay.
Sir first of all என்னன்ற அவங்கக்கிட்ட கிளாரிட்டி நான் வாங்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ம்.
என்னம்மா என்ன what is, அப்போ தான் நான் இன்ட்ரடியூஸ் ஆகிறேன் அந்த அம்மாவுக்கு. அதுக்கு முன்னாடி அவ்வளோவா பழக்கம் கிடையாது.
ஓகே. அப்பதான் இந்த மாதிரி அசோசியேஷன் நடத்துறேன்.
அசோசியேஷன் இருக்குது அப்படின்றது அவங்க தெரிஞ்சுறாங்க. என்ன what is the கிளாரிட்டின்னு 2 hours ஃபோனில் பேசுகிறோம், எல்லாம் கிளியராக சொல்கிறாங்க.
ம்.
ஐ இம்ப்ரெஸ்டு.
ம்.
ஸோ எங்களை எல்லாரையும் நோக்கி பேசலை, நம்மள எல்லாரையும் நோக்கி பேசலை அன்றது தெரிஞ்சுக்கணும். அப்போ நான் அது ஒரு மீடியாவில் நான் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூட ஒரு நிகழ்ச்சி பண்ணி அவங்க வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்குறதுக்கோசம் பார்த்துருந்தா அன்றைக்கி போலீஸெல்லாம் ஒரு 300 போலீஸ் கிட்ட காசி டாக்கீஸ் கிட்ட வந்து அந்த ப்ரோக்ரத்துக்கு அவங்கள வராமல் தடுத்துட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மீடியா மூலியமாக சொல்லியிருந்தோம், அவங்க வந்து இதை நோக்கி பேசலை.
ஓகே. ம்.
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தெலுங்கு அசோசியேஷனுக்கும் அந்த வீடியோ பரவி எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் ஏதோ நினச்சிருந்தோம், ஆனால் இதுதான் நீங்கள் நோக்கி அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கணும், I am very சாரின்னு கூட பல அமைப்புகள் என்னை கேட்டாங்க,
ஸோ ஸோ தெலுங்கு மக்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க எதுக்காக சப்போர்ட் பண்றீங்க தெளிவா புரிய வச்சுட்டீங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க இங்கே இருக்கிற. ஆமாம், ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது டூ ஆர் டைன்ற கான்செப்ட் தான். ஏன்னா இந்த அம்மா தெலுங்கு எல்லாரையும் சேர்ந்து பேசுறிச்சு, நான் அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு மீட்டிங் வைக்க போகிறேன், இவங்கெல்லாம் என்னை திட்டுவாங்களா இல்லை என்னை புகழ்ந்து பேசுவாங்களான்றது ஒரு கன்ஃபியூஷன் இருந்தேன். பட் எல்லாரும் புரிஞ்சுக்கினாங்க, தேவரகொண்ட ராஜு ஒரு நல்லதை நோக்கி தான் பண்ணியிருக்காரு. நம்ம தெலுங்கு மக்களுக்கு அவங்க தான் அவங்கள சொல்லிட்டாங்க, நான் இந்த தெலுங்கு அமைப்பில் ஒரு நம்பருன்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க. அதுவே போதுமே என்னோடய சக்ஸஸ்க்கு தெலுங்கு மக்களுக்கு என் உயிரை கொடுக்குறோம் தயாராக இருக்குன்ட்டு அது அந்த மூலியமாக அவங்க வந்து தெரிஞ்சுக்கினாங்க.
சூப்பர். இன்னைக்கு வரைக்கும் அவங்க நிறைய மேடைகள்ல பேசும்போது எனக்கு ஒரு தம்பி இருக்கான் தமிழ்நாட்டுல, என்னோட அன்பு தம்பி வந்து ராஜு தான் உங்களை சொல்லும் போதே சந்தோஷமா சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், தம்பின்னு எடுத்திருக்காங்க, நானும் அக்கான்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அதே மாதிரி எனக்கோசம் அவங்க ஹைதராபாத் ஃப்ளைட்டு பிடிச்சி வந்து எனக்கு ராக்கி கட்டிட்டு போயிருக்காங்க.
ம்.
அப்போ இன்னும் எனக்கு ஸ்ட்ராங்காக அக்கான்ற ஒரு ஃபீலிங் நல்லா வந்திருக்கு. எங்கள் வீட்லேயும் எங்கள் ஒய்ஃபெல்லாம் கூட அவங்களுக்கு நல்லா பார்த்துக்காங்க.
சூப்பர்.
ஆமாம்,
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்களை டமால் டுமால் அடிச்சு தூள் கிளப்பிட்டு இருக்கீங்க. உங்களோட பதில் எல்லாமே சூப்பரா இருக்கு.
thank you thank you.
இதுல ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்த மட்டும் நான் கேட்டாகணும்.
ம்,
இந்த விஷயம் இப்போ ரீசெண்ட் டைம்ல ட்ரெண்டிங்கா பேசப்பட்டுட்டு இருக்கு. நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல இதை பத்தி பேசிட்டே இருக்காங்க. தெலுங்குல கிரண் அப்படின்னு ஒரு நடிகர்.
கிரண் அப்பவரப்பு, Kiran Abbavarapu.
ஆமா.
Yeah,
ஆமா. இப்ப அவரு பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நிறைய பேர் அதுக்கு மாற்று கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா, தெலுங்கு படத்தை எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல ஓட விடுறது இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய நல்ல படங்கள்லாம் வந்து தெலுங்குல மட்டும் பயங்கர சூப்பர் ஹிட் ஆகுது, நாங்க நிறைய தேட்டர் கொடுக்குறோம், எங்க படத்துக்கு அங்க தேட்டரே கொடுக்கறது இல்லைன்னு சொல்றாங்க. So what is your suggestion and advice to him?
actually Telugu Tamil film industry வரும்போதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆக்சுவலி மோஸ்ட்லி இப்போ சடனாக ஒரு லக்கு வந்து ஹீரோ ஆகி ஒரு 4-5 ஹிட்டு கொடுத்தது உடனே அவருக்கு தெரியல.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா உலகமாக இருக்கட்டும், தெலுங்கு சினிமா உலகமாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பயங்கர ஸ்ட்ராங்காக க்ளோஸ்.
ம்.
இந்த நீங்கள் 24 யூனிட்ஸில் எந்த யூனிட்டில் போனாலும் ரெண்டு பேரும் சார்ந்து இருப்பாங்க. இப்போ பாருங்க, அங்கே ஜானி மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் இருக்கார், அவர் இங்கே வந்து நம்ம விஜய் சாருக்கு ஒரு படத்துக்கு கோரியோகிராஃபி பண்ணுறாரு.
ம். ம்.
இங்கே இருக்கிற சில பேர் டைரக்ட் அங்கே போய் டைரக்ஷன் பண்ணுறாங்க.
ஆமா, ஆமா.
எல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இங்கே அங்கேனா இப்போ இன்றைக்கி வந்து அவர் சொல்லிட்டார், அவர் சின்ன படமாக தான் இங்கே எடுப்பாங்க.
ம்.
அவர் வந்து பெரிய ஸ்டார் கிடையாது. பெரிய ஸ்டாருன்னா அப்போ நினைக்கலாம். இப்போது இதே ரஜினிகாந்த் படம் இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், ரஜினி சார்தோ கமல் சார்தோ அஜித் சார்து தெலுங்குல அவ்வளோ போகாது, விஜய் சார்தோ எதனா இருந்தாலும் அங்கே டப்பிங் ரீமேக் டப்பிங் பண்ணி விட்டாலே சினிமா ஹவுஸ்ஃபுல்.
ம். ம்.
அந்த 1 வீக் தியேட்டர் ஃபுல்.
அந்த ஃபர்ஸ்ட் 3 டேஸ் கலெக்ஷன் நம்ம தாறுமாறா இருக்கும்.
படம் நல்லா இருக்குதுன்னா இல்லை. ஆமாம், அங்கேயும் இங்கேயும் அதே மாதிரி அங்கே இருக்கிற படம் சிலது நல்லா ஹிட் ஆயிடுச்சுன்னா இங்கேயும் ஃபுல் ஆகிடும்.
ம்.
ஸோ அதனால் தியேட்டர் அவருக்கு ஏதோ பர்சனலாக அந்த படத்துக்கு அவர் கான்ற படம் எடுத்திருக்காரு, அந்த படத்துக்கோசம் கடிச்சிருக்கும். சில டைம் கடிக்காது, சில டைம் நம்ம இருக்கிற பெரிய பெரிய படமெல்லாம் 4 படம் வரும்போது கடிக்காது.
ம்.
தியேட்டர் எப்படி கடிக்கும்?
ம்.
இப்போ அஜித் சார் படமோ விஜய் சார் படமோ இங்கே ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சிங்களேன், ஒரு தெலுங்கு படம் ஒன்று வருதுன்னா, அது சின்ன ஸ்டார் படம் வருதுன்னா இங்கே தியேட்டர் கிடைக்கணும்ல. இங்கே ஃபுல்லு பிஸ்னஸ் பார்ப்பானா இல்லை அம்பவரப்பு கிரண் அவரை பார்ப்பாங்களா?
ஆமா, ஆமா. ம்.
ஸோ அதனால் தெலுங்கு தமிழ் படத்துக்கு எப்பவுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், ஆடியன்ஸும் இருக்காங்க.
பர்டிகுலரா சென்னையில வந்து 2, 3 தியேட்டர் இருக்குல்ல, அது மட்டும் தெலுங்கு படத்துக்குன்னு யூனிக்கா ஒரு காலகட்டத்தில் இருந்தது. கேசினோ தியேட்டர் ஆகட்டும், இல்ல மவுண்ட் ரோட்லயே ஒரு 3 தியேட்டர் வந்து எப்போதுமே தெலுங்கு ஆடியன்ஸ், தெலுங்கு மக்கள் இன் சென்னை அந்த தியேட்டருக்கு போனா தெலுங்கு படம் பார்த்துட்டு வந்துருவாங்க. ஆனா இந்த மாதிரி கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம் இங்கெல்லாம் வந்து அதிகமா தெலுங்கு மக்களுடைய தியேட்டர்ஸ்ன்னு தனியா இருக்கான்னு கேட்டா ரொம்ப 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 விகிதாச்சாரம் ரொம்ப கம்மி.
பழசு. நீங்கள் பிவிஆர் ஏஜிஎஸ் எல்லாம் டெவலப் பண்ணதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பீங்க. இப்போ ஏஜிஎஸ் பிவிஆர் எல்லாம் வந்ததுக்கப்புறம் மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாம் மால்ஸ்லேயும் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
மல்டிப்ளெக்ஸ்.
அதனால் இதுக்குன்ட்டு செப்பரேட்டாக ஒரு தியேட்டர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கேஷ்னோ, அதுக்கு முன்னாடி ஜெயபிரதா தியேட்டர் இருந்தது.
ஆமா, ஜெயபிரதாலாம் தொடர்ந்து தெலுங்கு படம் தான்.
ஸோ தெலுங்கு படம் தான் இருந்தது.
ஆமா.
அப்போல்லாம் வந்து நமக்கு இந்த மால்ஸ் எல்லாம் கம்மி, அப்போல்லாம் இல்லை.
ம்.
இப்போ எல்லா இடத்துலையும் மால்ஸ் வந்திருக்கு. ஒரு 10 பேர் கூட தெலுங்கு மக்கள் உட்காந்தா ஒரு படம் போட்டுரும், 10 பேர் தமிழ் இருந்தாலும் ஒரு படம் போட்டுறான், ஸ்க்ரீன் போட்டுறாங்க.
ம்.
ஸோ அதனால் இப்போது வந்து பர்டிகுலராக இந்த படம் தெலுங்கு தான் வரும், இந்த படம் தமிழ் தான் வரும், இந்த படம் மலையாளம் தான் வரும்ன்றது கிடையாது. ஸோ இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு.
சூப்பர். ஸோ இந்த தெலுங்கு தமிழ், தமிழ் தெலுங்குன்னு தொடர்ந்து நம்ம ஷட்டில் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தாலும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செலிபிரிட்டி, ஒரு பெரிய ஸ்டார், அவரை வந்து இங்கே ஒரு ஸ்டார் கூட பயங்கர கம்பேர் பண்றாங்க. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.